அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போவது ஒருவரை நம்புவது. ஒருவரை நம்பினால் அவரை நல்லவராக மாற்றும், அதாவது நம்பிக்கை சம்பந்தமான ஒரு கதை. இதற்கு ஒரு கதையை சொல்கின்றேன். ஒரு பாடசாலையில் ஒரு ஆசிரியரது வகுப்பில் நிறைய மாணவர்கள் காணப்பட்டனர். அந்த மாணவர்களுள் ஒரு மாணவன் எப்போதும் சிறிய சிறிய திருட்டுக்களை செய்த வண்ணம் காணப்பட்டான். ஆசிரியர் அறிவுரை கூறினார், ஆனால் அவன் கேட்கவில்லை. பல மாணவர்கள் அந்த ஒரு மாணவனை பற்றி அடிக்கடி நிறைய முரண்பாடுகளுடன் குறைபாடுகளை கொண்டு ஆசிரியரிடம் சென்றனர். ஆனால் ஆசிரியர் சிந்தித்தார், இந்த மாணவனுக்கு அறிவுரை சொல்லி பயனில்லை, செயலால் காட்ட வேண்டும். அந்த மாணவனை அன்பாக கூப்பிட்டார். ஒரு தொகை பணத்தை கொடுத்தார். கொடுத்து, இந்த பணத்துக்கான சில பொருட்களை நீ கடைக்கு சென்று வாங்கி வர வேண்டும். சரி, அந்த மாணவனும் அந்த பணத்தை வாங்கி அந்த பொருட்களையும் என்ன பொருட்கள் வாங்குவதென்று ஆசிரியரிடம் அந்த பட்டியலை வாங்கி சென்று கடைக்கு சென்று அந்த பொருட்களை வாங்கி மீளவும் கொண்டு வந்தான். ஆசிரியரிடம் வந்து மிகுதி பணத்தை கொடுத்தான். ஆசிரியரும் அந்த பணத்தை எவ்வளவென்று எண்ணி பார்க்காமல் தனது சட்டை பையினுள் வைத்தார். வைத்தது மட்டுமில்லாமல் ஏனைய மாணவர்கள் மத்தியில் அந்த மாணவனை பற்றி மிகவும் நேர்மையான முறையில் பாராட்டினார். இந்த மாணவன் இன்று நான் கொடுத்த பொருட்களை வாங்கியதோடு மட்டுமல்லாமல் சரியாக கணக்கு பார்த்து எதுவித பிழையுமின்றி மிகுதி பணத்தை எனக்கு தந்தார். இந்த மாணவனுடைய நேர்மைக்கு எனது பாராட்டுக்கள். அப்போது அந்த மாணவனுடைய மனதில் குற்ற உணர்ச்சி மேலோங்கியது. ஏனென்றால் அவன் அந்த பணத்திலும் சிறிய பணத்தை திருடிவிட்டே மிகுதி பணத்தை கொடுத்தான். ஆனால் ஆசிரியருக்கு தெரியும் அவன் அவ்வாறு செய்திருப்பான். ஆனால் ஆசிரியர் அவனை திருத்த முயன்றார். அவன் குற்ற உணர்ச்சி காரணமாக ஆசிரியர் முன்னால் கூனி குறுகி நின்றான். அந்த நிமிடம் அந்த மாணவன் தனது தவறை ஒப்புக்கொண்டு திருந்தலானான். இந்த கதையில் ஆசிரியர் அந்த மாணவன் தவறு செய்திருப்பான் என்று தெரிந்து தவறான மாணவனை பாராட்டினார். அந்த பாராட்டு அந்த மாணவனுடைய மனதில் தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்ள தோன்றியது.
அதே விதமாக அவன் அன்றிலிருந்து தனது திருட்டுத்தனத்தை ஒழித்தான். இன்றும் பலர் நம்மில் சில தவறுகளை அல்லது பல தவறுகளை செய்யலாம். ஆனால் அருகில் இருப்பவர்கள் நம்பிக்கை என்ற ஒன்றை அவர்கள் மேல் வைத்தார் அவர்களும் அந்த தவறிலிருந்து விடுபடக்கூடிய சூழல் உருவாகும். நாம் ஒருவர் மேல் நம்பிக்கை வைத்தால் அவரை நல்லவராக்கும் தருணத்தை நாங்கள் காணக்கூடியவாறு இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் அன்புடன் ஜீவனா. நன்றி, வணக்கம்.